வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணிலின் பாதுகாப்பு நீக்கமா? வெளியாகும் தகவல்கள் உண்மையிலே மறுக்கும் போலீஸ் தரப்பு. ஈஸ்டர் தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி நியாயம் நிலைநாட்டப்படும் ஜனாதிபதி உறுதி. முன்னாள் ஜனாதிபதிகள் உட்பட 30 முன்னாள் எம்பிக்கள் நாடாளுமன்ற தேர்தலிலிருந்து விலகல். பொதுத் தேர்தலில் நிச்சயம் வெற்றி என்கின்றது தேசிய மக்கள் சக்தி. யாழ் மாவட்டத்திற்கான இலங்கை தமிழரசுக் கட்சியின் வேட்பாளர்கள் அறிவிப்பு. தமிழரசுக் கட்சியிலிருந்து விலக சட்டத்தரணி தவராசா தீர்மானம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வேட்பாளர்கள் விவரம் அறிவிப்பு. ராஜபக்ஷக்களுக்கு எதிரான நகர்வை ஆரம்பிக்கும் அனுரதரப்பு. மஹிந்தவின் வீட்டுத் தோட்ட மின் கம்பிகளையும் மீளப்பெற்றது அரசு. மஹிந்தவின் மகனிடம் 7 துப்பாக்கிகள் மீள ஒப்படைக்க வலியுறுத்தல். போலீஸ் நிலையங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய பணிப்புரை. இலங்கையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா ஆட்சி பீடம் ஏறிய பின் நாளுக்கு நாள் ஒவ்வொரு புதிய தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இந்நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு நீக்கப்பட்டுள்ளதாக வெளியாகும் தகவல்கள் உண்மைக்கு புறம்பானவை என்று பதில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு கடமையில் தற்போதும் 163 உத்தியோகத்தர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இவர்களில் போலீஸ் விசேட அதிரடிப்படையின் 50 உத்தியோகத்தர்களும் பிரமுகர்கள் பாதுகாப்பு பிரிவின் 6 உத்தியோகத்தர்களும் இடமாற்றம் வழங்கப்பட்ட சில உத்தியோகத்தர்களும் அடங்குகின்றார்கள் என்றும் பதில் போலீஸ் மா அதிபர் மேலும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பு முற்றாக நீக்கப்பட்டதாக செய்திகள் வெளியான பின்னணியில் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். இதேவேளை தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவை ஸ்தாபிப்பதற்கு தேவையான அதிகாரிகளின் எண்ணிக்கை தீர்மானிக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக அதிகாரிகள் நீக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. 2019 ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை துரிதப்படுத்துவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா உறுதியளித்துள்ளதுடன் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நீதி வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். கட்டுவாப்பட்டி புனித செபஸ்தியார் தேவாலயத்திற்கு நேற்று விஜயம் செய்தபோது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதுபோன்றொரு அவலம் இனி நடக்கக்கூடாது என்று அவர் வலியுறுத்தினார். நியாயமான வெளிப்படையான விசாரணையின் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தினார். இந்த விடயங்கள் மண்ணுக்குள் புதையுண்டு அழிவதற்கு தான் ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என்று சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் தனக்கு வாக்களித்ததன் பின்னணியில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான நீதியில் நியாயம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் இருந்தது என்று நம்புவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மேலும் தெரிவித்துள்ளார்.
9வது நாடாளுமன்றத்தில் அங்கம் வகித்த உறுப்பினர்களில் சுமார் 30 பேர் வரை நாடாளுமன்ற அரசியலுக்கு விடை கொடுத்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ, முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன, சமல் ராஜபக்ஷ, ஜோன் செனவிரட்ன, வாசுதேவ நாணயக்கார ஆகியோரே இந்த முடிவை எடுத்துள்ளனர். Bandula Gunawardena, Gamini Lokuge, Pino Noharathalingam, Charles Nirmalanathan, C V Vigneswaran, Sisira Jayakody, Wijeyadasa Rajapaksa உள்ளிட்டவர்கள் இந்த முறை பொதுத் தேர்தலில் போட்டியிடாதிருக்க தீர்மானித்துள்ளனர். தேசிய பட்டியலூடாக சபைக்கு வந்த திசவிதாரண GL Peiris, Dhammika Perera, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, அலி சப்ரி உள்ளிட்டவர்களும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடவில்லை என்ற கருத்தை தெரிவித்திருந்தனர். இவ்வாறு சுமார் முன்னாள் 30 எம்பிக்கள் வரை பொதுத் தேர்தலில் களமிறங்கவில்லை என்று தெரிய வருகின்றது. தேசிய மக்கள் சக்தியினர் இனவாதிகள் அல்லர். எனவே பொதுத் தேர்தலில் தமிழ் மக்களின் அமோக ஆதரவு கிட்டும். அதன் மூலம் 3/2 பெரும்பான்மை பலத்தை பெற முடியும் என்ற நம்பிக்கை உள்ளது என்று தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினரான சட்டத்தரணி சுனில் வெட்டகல தெரிவித்தார். எமது தலைவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எளிமையானவர். தனது நடத்தை மூலம் அவர் அதனை உறுதிப்படுத்தி வருகின்றார். மக்கள் எமக்கு வழங்கிய பொறுப்பு உரிய வகையில் நிறைவேற்றப்படும். ஜனாதிபதி தேர்தலின் போது வடக்கு கிழக்கில் இருந்து எமக்கு விழாத வாக்குகள் கூட பொது தேர்தல் கிடைக்கும் என்று உறுதியாக நம்புகின்றோம். அந்த ஆதரவுடன் 3/2 பெரும்பான்மை பலம் கிட்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். தேசிய மக்கள் சக்தியினர் இனவாதிகள் அல்லர். அனைவருக்கும் சம உரிமை வழங்கி இளைஞர்கள் என்ற நாமத்தை தேசிய மக்கள் சக்தியால் தான் காக்க முடியும் என்பது மக்களுக்கு தெரியும். எனவே ஜனாதிபதி தேர்தலின் போது தமிழ் முஸ்லிம் மக்களிடமிருந்து கிடைக்கப்பெற்ற வாக்குகள் பொது தேர்தலில் நிச்சயம் இரட்டிப்பாகும் என்றும் அவர் நம்பிக்கை வெளியிட்டார். திருடிச் சென்ற பணத்தை மீள கொண்டு வருவார் என்றால் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு நாடாளுமன்றில் பெரும்பான்மை பலத்தை வழங்குவோம் என்று மௌபிம ஜனதா கட்சியின் தலைவர் ரோசான் ரணசிங்க தெரிவித்தார். அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு நாடாளுமன்ற பெரும்பான்மை பலத்தை வழங்க வேண்டும். அது 113 ஆசனங்களாக இருக்க வேண்டும். 150 ஆசனங்களை கொடுக்க வேண்டாம். 150 உறுப்பினர்களின் ஆதரவை அவர் கோரும்போது நாங்கள் கொடுப்போம். அதாவது திருடிச் சென்ற பணத்தை மீள கொண்டு வருவார் என்றால் அதற்காக நாங்கள் ஆதரவை வழங்குவோம் என்று அவர் தெரிவித்தார். தமிழரசுக் கட்சியின் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிடுவதற்கான வேட்பாளர்களை தமிழரசுக் கட்சியின் நியமனக்குழு நேற்று அறிவித்தது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான தமிழரசுக் கட்சியின் வேட்பாளர்களை இறுதி செய்வதற்கான நியமனக்குழு வவுனியாவில் நேற்று கூடியது. அதன் தீர்மானங்களின்படி யாழ் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களுக்கான வேட்பாளர்களாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான Sivagnanam Sritharan, M A. Sumanthiran, S.C.C. Elangovan, Kesavan Sayanthan, Chandralingam Sukirthan, Surekha Saseendran, Emmanuel Arnold, Krishnaveni Sritharan, Thiyagaraja Prakash ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன், கட்சியின் இளைஞரணி தலைவர் கிருஷ்ணபிள்ளை ஜெயோன், முன்னாள் மேயர் தியாகராஜா சரவணபவன், வைத்தியர் ஸ்ரீநாத் ஆகியோர் தற்போது நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இருவர் மட்டக்களப்பு மாவட்ட கிளையுடன் கலந்துரையாடி இறுதி செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை வன்னி தேர்தல் மாவட்டம், திருகோணமலை, அம்பாறை தேர்தல் மாவட்டங்களில் இதுவரையில் தமிழரசுக் கட்சி ஊடாக போட்டியிடும் வேட்பாளர்கள் நியமிக்கப்படவில்லை. எனவே மீண்டும் எதிர்வரும் புதன்கிழமை குறித்த நியமனக்குழு கூடி அங்கு போட்டியிடும் வேட்பாளர்களை அறிவிப்பார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இலங்கை தமிழரசுக் கட்சியிலிருந்து விலகுவதற்கு ஜனாதிபதி சட்டத்தரணி KV Thavarasa தீர்மானித்துள்ளதாக அறிவித்தல் விடுத்துள்ளார். இது தொடர்பில் கட்சி தலைமை குழுவுக்கு எழுத்து மூலம் அறிவித்தல் விடுத்துள்ளார். தமிழரசுக் கட்சியின் சார்பில் பொதுத் தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் போட்டியிடும் வேட்பாளர்கள் விவரம் நேற்று வெளியானது. இதில் KV Thavarasa உள்ளிட்ட முக்கியஸ்தர்களுக்கு இடம் வழங்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. விலகல் குறித்த அறிக்கை ஒன்றின் மூலம் அவர் இதனை அறிவித்துள்ளார். குறிப்பாக தமிழரசுக் கட்சியின் வேட்பாளர் நியமனத்திற்காக விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருந்த போது அதில் யாழ் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்தினுடைய மற்றும் கொழும்பு வாழ் மக்களினுடைய கோரிக்கைக்கு அமைவாக தான் விண்ணப்பத்தை கொடுத்திருந்ததாகவும் அதனை எந்தவொரு காரணமும் இல்லாமல் சுமந்திரன் நிராகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சுமந்திரன் தான் சார்ந்த அணியை வேட்பாளர் பட்டியலில் தெரிவு செய்து கட்சிக்காக தொடர்ச்சியாக பாடுபடுகின்ற மிக முக்கியமான திறமைசாலிகளை உள்ளடக்காதன் அடிப்படையிலும் தான் நியமிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்த மக்களுக்கு பொறுப்பு சொல்ல முடியாத ஒரு கட்டத்தில் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வன்னி தேர்தல் தொகுதியில் போட்டியிடவுள்ள வேட்பாளர்கள் பலரின் பெயர் இறுதி செய்யப்பட்டுள்ளதாக அந்த கட்சி தெரிவித்துள்ளது. அதன்படி தமிழீழ விடுதலை இயக்கம், டெலோ, ஃபிளட், EPRLF, Tamil தேசிய கட்சி, ஜனநாயக போராளிகள் கட்சி என்பன இணைந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் போட்டியிடுகின்றன. குறித்த கட்சியில் வவுனியா, மன்னார் மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களை உள்ளடக்கிய வன்னி தேர்தல் தொகுதியில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன், சிவசக்தி ஆனந்தன் மற்றும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் சிவனேசன், ஜனநாயக போராளிகள் கட்சியின் செயலாளர் துளசி, கரைத்துறைப்பற்று பிரதேச சபை முன்னாள் தவிசாளர் விஜிந்தன், முருங்கன் பகுதி வர்த்தகர் ரோஜன், முன்னாள் போராளியான யசோதினி ஆகியோரது பெயர்கள் இறுதி செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் டெலோ மற்றும் பிளட் சார்பாக மேலும் ஒவ்வொருவர் நியமிக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ கடந்த அரசாங்கத்திடமிருந்து 8 துப்பாக்கிகளை பெற்றுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு வட்டாரங்கள் கூறுகின்றன. அவன்காட் என்ற கடல்சார் பாதுகாப்பு நிறுவனத்தை நடத்தி வந்த நிஷங்க சேனாதிபதி கடந்த அரசாங்கத்திடமிருந்து 9 துப்பாக்கிகளை பெற்றுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்காப்புக்காக பிரஜைகளுக்கு வழங்கப்பட்ட அனைத்து துப்பாக்கிகள் மற்றும் ரவைகளை மீளப் பெறுவதற்கு பாதுகாப்பு அமைச்சு நேற்று முன்தினம் தீர்மானித்தது. இதன்படி உரிமம் பெற்றவர்கள் அனைவரும் துப்பாக்கிகள் மற்றும் அவற்றுக்கான ரவைகளை நவம்பர் 7ஆம் தேதிக்கு முன்னர் இலங்கை கடற்படையின் வெலிசரவில் உள்ள அரச வர்த்தக வெடிபொருள் களஞ்சிய சாலையில் ஒப்படைக்குமாறு அறிவிக்கப்பட்டது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் புதல்வர் ஜோஸ் ராஜபக்ஷவிற்கும் கடந்த அரசாங்கத்தினால் 7 துப்பாக்கிகள் வழங்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ பயன்படுத்திய வீரகட்டிய ஹார்லன் தோட்டத்திற்கு மின்சாரம் வழங்கிய மின் கம்பிகள் மின்சார சபை ஊழியர்களினால் அகற்றப்பட்டன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் தலைமையிலான அரசாங்கத்தின் கொள்கையின் கீழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட வசதிகளை அகற்றும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் வீரகட்டிய ஹார்லன் தோட்டத்திற்கு மின்சாரம் வழங்கிய 2 மின்கம்பிகள் அகற்றப்பட்டதாக இலங்கை மின்சார சபையின் வலஸ்முல்ல பிராந்திய அலுவலக அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். ஹார்லன் தோட்டத்தில் 3 மும்முனை மின்கம்பிகள் போடப்பட்டுள்ளதாகவும் அவற்றில் 2 அகற்றப்படும் என்றும் அந்த அதிகாரி மேலும் தெரிவித்தார். நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட ராஜபக்ஷாக்கள் செய்த அனைத்து மோசடிகளும் இன்னும் சில நாட்களில் வெளியில் கொண்டுவரப்படும் என்று தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தாம் வங்கி உடைக்கவில்லை என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூறுவதை பார்த்தேன். வெளிநாட்டில் பதுக்கி வைக்கப்பட்டுள்ள பணத்தை கொண்டு வருவீர்களா என்று நாமல் ராஜபக்ஷ கேட்கின்றார். இவர் போன்ற சிலருக்கு நான் கூறுகின்றேன், இன்னும் சில நாட்கள் பொறுமையாக காத்திருங்கள். ரணில் மாத்திரமல்ல, பிணைமுறி மோசடியில் பணத்தினை பகிர்ந்து கொண்டவர்கள் யார் என்பதை நாம் மக்களுக்கு நிரூபித்து காட்டுவோம். நீதிமன்றம் எடுக்க வேண்டிய தீர்மானத்தை நீதிமன்றம் எடுக்கும். அது மாத்திரமல்லாமல் நாமல் உள்ளிட்ட ராஜபக்சாக்கள் நாட்டில் திருடியவை, வெளிநாட்டில் பதுக்கி வைத்திருப்பவை, காணிகளை திருடியவை, பங்குச் சந்தைகள் இட்டவை என்று அனைத்தும் காண்பிக்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். பொதுமக்களால் முன்வைக்கப்படுகின்ற நிலுவையில் உள்ள அனைத்து சிறு புகார்கள் குறித்தும் அடுத்த 2 வாரங்களுக்குள் விசாரித்து தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய பணிப்புரை விடுத்துள்ளார். போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ நேற்று இதனை தெரிவித்தார். உள்நாட்டு இறைவரி திணைக்களம் வெற்றிகரமாக செப்டம்பர் மாத ஆண்டு வருவாய் இலக்கான 2024 பில்லியன் ரூபாய்களை தாண்டியுள்ளது. உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் செபாலிகா சந்திரசேகர வசூல் முன்னேற்றம் பாராட்டத்தக்கது என்றாலும் சுய மதிப்பீட்டு முறைமையின் கீழ் சில வரிகள் செலுத்துவோர் செலுத்த வேண்டிய வரிகள் இன்னும் நிலுவையில் உள்ளது என்று குறிப்பிட்டார். இன்று முதல் வரி செலுத்துவோரின் வளாகங்களுக்கு திணைக்களம் வருகை தந்து நிலுவைத் தொகைகளை விரைவாக வசூலிப்பதை உறுதி செய்யும் என்றும் அவர் குறிப்பிட்டார். சந்தையில் தேங்காய் விலை மேலும் அதிகரித்துள்ளது. சில பகுதிகளில் தேங்காய் ஒன்று 150 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுவதாக நுகர்வோர் தெரிவித்துள்ளனர். கடந்த காலங்களில் தேங்காய் ஒன்று 90 ரூபாய் முதல் 100 ரூபாவுக்கு இடைப்பட்ட விலையில் விற்பனை செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை 1 கிலோ உருளைக்கிழங்கு மீதான விசேட இறக்குமதி வரியை 10 ரூபாவினால் அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 1 கிலோகிராம் பெரிய வெங்காயத்திற்கான வரியை 20 ரூபாவால் அதிகரிப்பதற்கு நிதியமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. இதற்கமைய உருளைக்கிழங்கு மீதான விசேட இறக்குமதி வரி 50 ரூபாவிலிருந்து 60 ரூபாவாகவும் பெரிய வெங்காயத்திற்கான வரி 10 ரூபாவிலிருந்து 30 ரூபாவாகவும் அதிகரிப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதனால் இறக்குமதி செய்யப்படுகின்ற உருளைக்கிழங்கு மற்றும் பெரிய வெங்காயத்தின் விலைகள் அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.